Indian Cricket டீமோட முக்கியமான பிளேயர் லிஸ்ட்டில் ரஹானேவும் ஒரு முக்கியமான பிளேயராக கண்டிப்பாக இருப்பார். போன WTC ஃபைனலில் ரஹானேக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 89உம் செகண்ட் இன்னிங்ஸில் 46 ரன் எடுத்தும் அவுட் ஆனார். ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருப்பாரு. இந்திய டீமோட கோச்சாக கம்பீரும் அகர்கரும் வந்ததுக்கு அப்புறமா அஜின்கே ரஹானேவை அப்படியே டீம்லேருந்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ ரஹானேவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா இந்திய டீம்லேருந்து என்னை தூக்கிட்டாங்க. அகைன் WTC ஃபைனலில் ஒரு சான்ஸும் கொடுத்தாங்க. மறுபடியும் என்னை டீம்ல இருந்து தூக்கிட்டாங்க. இதில் நான் என்ன பண்ண முடியும்? என்னோட கட்டுப்பாட்டில் என்ன இருக்கு? லோக்கல் டோர்னாமெண்ட், IPL இது எல்லாத்துலேயுமே நல்லா தான் விளையாண்டேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் திரும்ப டீமுக்குள்ளே வரும்போது 2 இல்லைன்னா 3 சீரியஸில் வாய்ப்பு கொடுப்பாங்க. சவுத் ஆப்பிரிக்கா சீரியஸ்லையாவது என்னை டீமில் எடுப்பாங்கன்னு நம்பினேன். ஆனால் அப்போ கூட டீமில் எடுக்கலை. இவ்வளோ வருஷமாக டீமுக்கு விளையாண்டாலும் நம்மளை டீமில் எடுக்கலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் யார்கிட்டையுமே போய் என்னை ஏன் டீமில் எடுக்கலை அப்படின்னு கேட்டது கிடையாது. அப்படி கேட்குறதும் எனக்கு பிடிக்காது. சில பேர் agarkar கிட்ட டைரக்டாக கேளு அப்படின்னு சொன்னாங்க. agarkar என்கிட்ட பேசுறதுக்கே தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட கேட்க முடியும்? இருந்தாலும் நேரில் கேட்கணும்னு நினச்சிருக்கேன். நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்தியா டீமுக்குள்ளே திரும்ப வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இருக்கு. இந்தியாக்காண்டி விளையாடி நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியும் இருக்கு. அதனால தான் தொடர்ந்து ரஞ்சி டிராஃபியில் மும்பை டீமுக்காண்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஏம் ஃபுல்லாகவே திரும்ப இந்தியா டீமுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி rahane அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு.